நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று. உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் ஐம்பது ரூபாய், மீன் இல்லாமல் இருபது ரூபாய் என்று சொன்னார். கிழிந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து கசங்கிய பத்து ரூபாய் தலை எடுத்து உரிமையாளர் நோக்கி நீட்டினார் அந்த வயதான முதியவர். இதுவே என் கையில் உள்ளது, இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க என்றார் அந்த முதியவர். வெறும் அன்னமானாலும் பரவாயில்லை, மிகுந்த பசியாக இருக்கின்றது, நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையே நடுங்குகின்றது அந்த முதியவருக்கு. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டு நின்றேன் நான். அவர் கண்களிலிருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன. ஏன் நீ அழுகிறாய் என்று நான் கேட்க, அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார் அந்த முதியவர். எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன் ஐயா. எனக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண். மூவருமே நல்ல வேலையில் இருக்கின்றார்கள். நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன் நான். அதற்காக என் இளமையையும் இருபத்தி எட்டு ஆண்டுகால பௌதீக வாழ்க்கையும் இழந்து புலம்பெயர்ந்து உள்ளேன் நான். எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டாள். சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து என் மகன்கள் மகள்கள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல நான் உணர ஆரம்பித்தேன். நான் எனக்கு வயதாகிவிட்டதல்லவா, குறைந்தபட்சம் என் வயதிற்காவது மதிக்கக்கூடாதா அவர்கள்? அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உண்பதற்கே செல்வேன் நான். அப்படியும் இருக்க அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை அவர்கள். சாப்பாடும் கண்ணீரும் உப்புமாக கலந்திருக்கும் எனக்கு. பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்கள் என்ற பயத்தில் இருப்பார்கள் அவர்கள். அதே வேதனையில் எங்கு வாழ முடியும் என்னால்? இரவு பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கல்லால் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்கு போக்கில் திருடனாக முத்திரை குத்துப்பட்டேன் நான். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை. அது என் அதிர்ஷ்டம் கூட. அங்கேயே நான் இருந்திருந்தால் கூட அது நிகழ்ந்திருந்தாலும் நிகழ்ந்திருக்கலாம். சாப்பாட்டை நடுவில் எழுந்தார் அந்த வயதான முதியவர். உரிமையாளர் முன் பத்து ரூபாய் நீட்டி, இந்த வைத்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் அந்த முதியவர். ஓனர் வேண்டாம் என்றார். பையில் வையுங்கள் இருக்கட்டும் என்றார் அந்த வயதான முதியவர்.
அந்த ஓனர் சொன்னார், நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம். நீங்கள் எப்போதும் மதிய உணவு சாப்பிடலாம். அப்படியே அந்த மனிதர் பத்து ரூபாய் அங்கேயே வைத்துவிட்டு உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி என்று சொல்லிவிட்டு கிளம்ப ஆரம்பித்தார். மனதில் நினைத்து கொண்டே, சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே, வருகிறேன் என்று சொன்னதும் ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார் அந்த வயதான முதியவர். அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை. அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகின்றது. பழுத்து சருகாகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண்போல் காக்க வேண்டும். நமக்கும் இப்படி ஒரு நாள் கட்டாயம் உண்டு. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்தையும் பகிர விரும்புபவர்கள் பகிருங்கள். யாரேனும் மனம் மாறினால் போதும். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்கட்டும் இன்றே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.